சில மாதங்களுக்கு முன்னாடியே தபாலில் சென்னை E O W தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. அப்படின்னா இவர் கேட்டிருக்காரு, ஏன் இவ்வளோ தாமதமாகுது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இது ட்ரையல் போறதுக்கு முன்னாடி மேக்சிமம் என்ன புகார் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரிசீவ் பண்றதுக்காக வெயிட் பண்றோம்.
கூப்பிட்டும் ட்ரையல் ட்ரையல் அப்புறமும் ட்ரையல் போயிடுச்சு.
ஏன்னா ட்ரையல் வைக்கிறாங்க இல்லையா, இத்தனை பேருக்கு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாறும். அப்போ புது புகார்ல என்ன பண்ணுவோம், ஹோல்ட் ஆன் பண்ணி வச்சுட்டு ட்ரையலுக்கு முன்னாடி புகார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு இம்மிடியட்டா அவங்களுக்கு உண்டான தீர்வு செட்டில்மெண்ட் என்பது நடக்கும்.
யாருக்கு வந்து எவ்வளோ புகார்
மற்றவங்களுக்கு என்ன ஆகும், இப்போ நான் முதலே சொன்னதுதான், myv three கடைசி இருபத்தி நாலு மாசத்துல இல்ல கடைசி ஆறு மாசத்துல சேர்ந்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும்.
வந்தாங்க அப்படின்னா பணம் போடுறதுக்கு
அதே மாதிரிதான் இப்போ வந்து ஒரு முந்நூறு பேரோ நானூறு பேரோ புகார் கொடுத்து அவங்க பணத்தை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி பரவும் போதுதான் அப்போ கூட்டம் கூட்டமா மக்கள் நிச்சயமா வருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு ட்ரையல் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது, ட்ரையலோடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க. வர புகார் ரிசீவ் பண்ணுவாங்க, இது கூட போய் இணைக்க மாட்டாங்க. அப்போ உஷாரா நாங்க சொல்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களுக்கு அந்த
நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ myv three பத்தின ஒரு ஹேஷ்டாக் வச்சு வீடியோ போட்டோம் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட மக்கள் பார்க்குறாங்க. இதை வைத்து தன்னுடைய சேனலை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா முன்னிலைப்படுத்திக்கலாம், கொஞ்சம் வியூஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இப்போ வந்து இப்போ myv three சாராதவங்க கூட இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இதை வைத்து ஒரு ஏதோ சில்லறை தேடலாம், சில்லறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயல்பட்டாங்க. அது மாதிரி வந்தவங்க சில பேர். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய டவுன்லைனில் வந்து எழுச்சி பெற விட்டுறக்கூடாது, அவங்க அவங்க யோசிக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்பந்தத்துக்காக நிர்பந்தத்துக்காக வந்து பேசணும் சில பேர். இப்போ நம்ம அந்த மோட்டோ மாஸ்டர் அவரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரு ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அநாகரிகமாக இதெல்லாம் அவங்க மனைவி அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் பார்ப்பாங்களான்னு தெரியல, நாலு விஷயம் சொல்லி கொடுத்து பண்பாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருந்தாவது அந்த பையன் அப்படி நடந்துக்க மாட்டான். இப்போ அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா வீடியோவுமே இருக்கு. சரி, பெரும்பாலும் myv three ஆளுங்களே மோட்டோ மாஸ்டரோட வீடியோ யாரும் பார்க்கறது இல்லை. காரணம் என்னன்னா தரம் தாழ்ந்த பேச்சு, தரம் தாழ்ந்த நடவடிக்கை இருந்தா myv three ஆட்களே விரும்புறதில்லை. இப்ப இவருக்கு என்ன வைத்தறிச்சல் அப்படின்னா இரு இருபத்தி இருபதாயிரத்துக்கு தாண்டி இருபதாயிரம் இருபதாயிரத்தி முந்நூறு அந்த சொச்சம் வந்து சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டாரு அப்படின்னு இவரே ஆதங்கப்படுறாரு. அதை நேற்று நம்ம லைவ்ல கூட சொல்றாரு, ஆமா அவரு என் கூட தான் பயணிக்க ஆரம்பிச்சாரு, ஒரே காலகட்டத்தை தான் பயணிக்க ஆரம்பிச்சோம். ஆனா அவர் நிறைய வியூஸ் எடுத்துட்டாரு, நான் அவரையும் தாண்டி வியூஸ் எடுப்பேன் அப்படிங்கிற, நீங்க அவரையும் தாண்டி வியூஸ் எடுக்கணும் அப்படின்னா ஏன் நீங்க ஒரு விஷயம் யோசிக்கணும். இப்போ வந்து மோட்டோ இவரு வினோத் அபிஷியல் வந்து அவ்வளோ தூரம் டேட்டா கொடுத்து அவ்வளோ உண்மையான செய்தியை சொல்லி அவ்வளோ தூரம் வந்து நல்ல தகவலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சே சேர்க்கிறாரான்னா கிடையாது. அவரும் உருட்டுறாரு. எந்த ஒரு பேசுறதை கேட்கும்போது கூட எந்த ஒரு இன்புட்டுமே இருக்காது, எந்த ஒரு வேலிடு பாயிண்ட்டுமே இருக்காது. ஏதோ வாயில வந்து உளர்ற மாதிரி இருக்கும். ஆனா அதையும் மீறி மக்கள் பார்க்குறாங்கன்னா யாராவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நீங்க சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்து பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்த்து பார்க்கும்போது இது மாதிரியான அசிங்க அசிங்கமான பேச்சு, தரக்குறைவான பேச்சு, தரக்குறைவான அந்த ஆட்டிடியூட், இதை விரும்புறதில்லை. யாரு? உங்க myv three சார்ந்தவங்களும் விரும்புறதில்லை. அது விரும்பாததுனால உங்களை அவாய்ட் பண்றாங்க. ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க, மிஞ்சி போனால் ஒரு மூவாயிரம் பேர் பார்க்குறாங்க. உங்க ஆளுங்களை அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க, அதில் மூணு லட்சம் பேர் நாங்கள் சொல்கிறோம், அறுபத்தஞ்சு லட்சம் பேரெல்லாம் இல்லை. சரி, ஒரு மூணு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அந்த மூணு லட்சம் பேர் கூட ஏன் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் மொத்தமாக வீடியோ பார்க்குறாங்கன்னா, அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கூட ஏன் இவரோட வீடியோ பார்க்கறது இல்லை? அப்போது ஜென்ரலாகவே வந்து ஒரு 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 மனோ தத்துவ சைக்காலஜிக்கல் துறை என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் தான் எதில் வீக்காக இருக்கணும், உதாரணத்துக்கு அவனுக்கு தைரியம் குறைவாக இருக்கலாம், அதில் வீக்காக இருக்கலாம், இல்லை வேறு எதில் கூட வீக்காக இருக்கலாம். அந்த மாதிரி எதில் அவங்க வந்து பின்தங்கி த கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்களோ அந்த வீக்காக இருக்கிற விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் தான் வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி பில்டப் பண்ணிக்குவாங்க. கொஞ்சம் அதை வச்சு வந்து கொஞ்சம் மாஸ்க் காட்டுறது அந்த மாதிரிலாம் நடந்துக்குவாங்க. எதில் தான் வீக்காக இருக்கிறனோ அதை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. சில பேர் வந்து இந்த கூச்சம், அதாவது ஒரு அச்சம், நம்ம வந்து ஒரு இப்போ இப்போ விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வெளியே வந்து அநாகரிகமான விஷயங்கள் இது இதெல்லாம் பேசுறதை தவிர்க்கணும்னு நினைக்கிற ஆளுங்க அவங்களுக்குள்ள இன்பில்டாவே என்ன இருக்குன்னா அந்த தன்மை இருக்கு பார்த்தீங்களா, இந்த விஷயங்கள்லாம் பேசக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தரப்பு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அந்த சார்ந்த இம்யூனிட்டி அதிகமா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு தில்லாலாம் இருப்பாங்கன்னா சைலண்டா இருக்கணும்னு தெரியாம இருப்பாங்க. ஆனா சரியான டைம்ல சரியான பிளேஸ்ல வந்து நின்று ஒரு பிளே பண்ணிட்டு போவாங்க. மற்ற பேர் உத்தார் பயங்கரமா ஆ ஊ ஒரே சவுண்டு தான் இருக்கும். அந்த ஒரு தகர டப்பா இருக்குதுன்னா, ஒரு டின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தகர டின்னு, அந்த டின்னுல உள்ள கொஞ்சோண்டு ஏதாவது உள்ள ஜாமான் இருந்துச்சுன்னா நீங்க போட்டீங்கன்னா கொஞ்சம் சத்தம் வந்து கம்மியாக தான் வரும். அதே காலி தகர டப்பாவா இருந்தீங்கன்னா நீங்க போட்டீங்கன்னா கட்டா முட்டான்னு அப்படியே காதையே பிக்கிற அளவுக்கு அது எப்படி இருக்குன்னா சவுண்ட் இருக்கும்.
அதை உள்ள ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். உள்ள ஏதாவது இன்புட் இருந்துச்சுன்னா சவுண்டு வராது. உள்ள ஒண்ணுமே இல்லாததுனால தான் சவுண்டு ஓவர் ஆகுது. ஸோ இது மாதிரியான மக்களுடைய பேச்சு எல்லாம் நம்ம கேட்க வேண்டிய நிர்பந்தம். பாவம் பணத்தையும் போட்டுட்டு இந்த myv three மக்களுக்கு வந்து இது இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. இன்னொரு சைடு வந்து இந்த இவங்க இந்த தற்கூரிகள், இந்த கோமாளிகள், இந்த கிறுக்கு பசங்களை எல்லாம் விட்டுடுவோம். இன்னொரு சைடு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இஓடபிள்யூக்கு நீங்க புகார் வந்து ஏற்கனவே கொடுத்தவங்க, புதுசா கொடுக்கலான்னு இருக்கிறவங்க, கொடுத்துட்டு ஏன் இன்னும் ரிப்ளை வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லா தரப்பு மக்களும் நம்ம கால் பண்றாங்க. ஸோ அதில் ஒரு நண்பர் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடியே, இதை நான் லாஸ்ட் லைவ்லையும் சொன்னேன், மறுபடியும் நான் நான் சொல்கிறேன், சில மாதங்களுக்கு முன்னாடியே தபாலில் சென்னை EOW தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. கூப்பிட்டும் என்ன பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க. ஆனால் ஃபர்தராக எதுவுமே கூப்பிடல. ஆனால் கோயம்புத்தூருக்கு மாற்றிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால நான் போய் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. சரி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அவர் போனப்போ அவங்க இஓடபிள்யூல சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, இவர் கேட்டிருக்காரு ஏன் இவ்வளோ தாமதமாகுது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இது ட்ரையல் போறதுக்கு முன்னாடி மேக்சிமம் என்ன புகார் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரிசீவ் பண்றதுக்காக வெயிட் பண்றோம். ஏன்னா ட்ரையல் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் புது புகார் வந்துச்சுன்னா புது புகாரை இதில் கொண்டுட்டு வந்து சேர்த்து மறுபடியும் இது வேல்யூ அவங்க அமௌண்ட் எல்லாமே வந்து அந்த ட்ரையல் அப்போ ஒரு அமௌண்ட் வைக்கிறாங்க இல்லையா, இத்தனை பேருக்கு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாறும். அப்போ புது புகாரில் என்ன பண்ணுவோம், ஹோல்ட் ஆன் பண்ணி வச்சுட்டு ட்ரையலுக்கு முன்னாடி எவ்வளோ புகார் வந்திருக்கோ அந்த புகாரை எல்லாம் நாங்கள் எடுத்து ட்ரையலுக்கு போயிட்டு, முதலே நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், ட்ரையலுக்கு போகணும் அப்படின்னா அவங்க பணம் பே பண்ணிட்டு தான் அவங்க என்ன பண்ண முடியும், அந்த ட்ரையலில் அவங்க அந்த ட்ரையலையே சந்திக்க முடியும். அப்போது அந்த ட்ரையல் போய் அந்த ட்ரையலுக்கு உண்டான காலகட்டங்கள் எல்லாம் வந்து முடிஞ்சு யாருக்கெல்லாம் புகார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு இம்மிடியட்டாக அவங்களுக்கு உண்டான தீர்வு செட்டில்மெண்ட் என்பது நடக்கும். மற்றவங்களுக்கு என்ன ஆகும், இப்போ நான் முதலே சொன்னது தான், myv three பணம் போடுறதுக்கு உள்ள தாமதமாக கொஞ்ச நாள் போகட்டும், இது நல்ல கம்மியாக பார்த்துட்டு வரலாம், இல்லை வந்து எனக்கு நம்பிக்கை வரல அப்படின்னு இருந்த மக்கள் எல்லாம் ரெகுலராக பணம் வாங்குறாங்க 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 வாங்குறாங்கன்னு தெரிய தெரிய என்ன இருப்பாங்க, நிறைய பேர் உள்ள வந்திருப்பாங்க இல்லையா. அதான் கடைசி காலகட்டத்தை தான் அதிகமான எண்ணிக்கை, முப்பத்தாறு மாசம் அவங்க ரன் பண்ணாங்க அப்படின்னா கடைசி இருபத்தி நாலு மாசத்துல இல்ல கடைசி ஆறு மாசத்துல சேர்ந்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒரு முந்நூறு பேரோ நானூறு பேரோ புகார் கொடுத்து அவங்க பணத்தை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி பரவும் போதுதான் அப்போ கூட்டம் கூட்டமா மக்கள் நிச்சயமா வருவாங்க.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு ட்ரையல் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது, ட்ரையலோடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க. வர புகார் ரிசீவ் பண்ணுவாங்க, இது கூட போய் இணைக்க மாட்டாங்க. அப்போ உஷாரா நாங்கள் சொல்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த பணம் தாமதம் இல்லாமல் கிடைக்கணும்னா போங்க. ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நிறைய பேர் பேங்க்ல லோன் எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு பேங்க்ல லோன் எடுத்து போட்டாங்கன்னா, இன்னைக்கு நீங்க லோன் வாங்கின இந்த மைவித்திரிக்காக நீங்க போய் லோன் வாங்கின எல்லா இடமுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நான் பேங்கிங் என்பிஎஃப்சின்னு சொல்லுவாங்க. அதாவது உஜ்ஜீவனு, அப்புறம் ஈக்விட்டாஸ் பேங்க், இந்த மாதிரியான மகளிர் குழுவுக்கெல்லாம் லோன் கொடுக்கக்கூடிய, எந்த ஷூரிட்டியும் இல்லாமல் லோன் கொடுக்கக்கூடிய இந்த வங்கி. இந்த வங்கியெல்லாம் இருபத்தி ஆறு சதவீதம் உங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அப்படி இருபத்தாறு சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்கன்னா நீங்கள் வாங்கின தொகை கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் நேஷனலைஸ் பேங்க்ல போய் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் தான் இருக்கும். அப்போ டபுள் டைம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருதா? அப்போ நீங்கள் ஒரு லட்சத்தி இருபது ஒரு ஒன்றரை லட்சம் இல்லை ஒன்னே கால் லட்சம் ஒன்று முப்பது லட்சம் ஏதோ கடன் வாங்குறீங்க, இல்லை ஒரு லட்சம் வாங்குறீங்க, இருபத்தி லட்ச ரூபா இருபதாயிரம் ரூபா சம்திங் கையிலேருந்து போட்டுக்கலாம்னு ஒரு லட்சம் மட்டும் கடன் வாங்குறீங்கன்னா நீங்கள் என்னவோ கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை கட்டி முடிக்கும் போது உங்களுக்கு இரட்டிப்பாயிடும். ஒரு லட்சம் வாங்குறீங்கன்னா கட்டி முடிக்கும் போது உங்களுக்கு அது ரெண்டு லட்சமா இருக்கும். ஏன்னா எப்பயுமே இஎம்ஐங்கிறது அப்படித்தான். நீங்கள் ஹவுசிங் லோன் போனாலும் எங்கே போனாலும் நீங்கள் பேங்க் லோனும் போனீங்க அப்படின்னா நீங்கள் கட்டி முடிக்கும் போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைய குறைய அந்த இரட்டிப்பாகிறதுங்கிறது குறையும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக அதிகமாக நீங்கள் ஒரு லட்சம் வாங்குறீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி முடிக்கும் போது இரண்டு லட்சமாக ஆயிடும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் போட்ட பணத்தை எடுக்கலை, சரி கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க நீங்கள் வெயிட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இஎம்ஐ கட்டிட்டு இருப்பீங்க. ஏன்னா உடனே எல்லாத்துக்குமே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருக்காது. அந்த இஎம்ஐ தான் நீங்கள் கட்டுறதுக்கு திணறி அடித்து கட்டிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பணம் வந்துட்டா அந்த பணத்தை கட்டி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த கலனை கடனை போர் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன ஆகும் உங்களுக்கு வா இப்போ வட்டி கட்டுறது மீன்ஸ்னா நீங்கள் டபுள் டைம் பணத்தை கட்டி முடிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஆகும், தாமதப்படுத்த தாமதப்படுத்த. ஸோ இதுதான் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை வந்து இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, சில பேர் நான் போட்ட காசு எடுத்தவங்க கூட, இப்போ போட்ட காசு எடுத்தவங்க இதுல போய் கேட்க முடியாது. அவங்க என்ன, அவங்களுக்கு என்ன பெரிய சோகமான செய்தி அப்படின்னா, அவங்க போட்ட காசு எடுத்துட்டாங்க, ஆனா லோன் வாங்கி போட்டிருக்கிறாங்க. முதலே சொன்ன மாதிரி லோனை வாங்கி இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதம் மாதம் வர வேண்டிய தொகையில வந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து இஎம்ஐ இன்னும் பேலன்ஸ் இருக்கு. கணக்கு பார்த்தா ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க, ரெண்டு லட்ச ரூபா கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு போட்ட காசு வந்தும் அவங்க இன்னும் கடனாளியா இருக்கிறாங்க. அப்ப சும்மா நம்ம பாட்டுல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவங்களை சிறுக சிறுக வாழ்க்கையில ஏதாவது ஒரு சேமிப்பை சேர்த்து வைத்துக்கொண்டு இலக்கை நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருந்த நடுத்தர மக்களை வலுக்கட்டாயமா உங்களுக்கு அப்படி வருது இப்படி வருதுன்னு தன் சொந்தக்காரனை, தன் உறவினரை, தன் நண்பர் மூலியமாவே உங்களை வந்து அணுக வைத்து உங்களை பேசி உங்களை மீட்டிங்க்கு வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க கூப்பிட்டு கொண்டு போய் பணத்தை போட வச்சு நம்மளை எல்லாம் கடனாளி ஆக்கிட்டு இப்போ அவங்க கதை பேசிட்டு இருக்கிறாங்க. நல்லவர் லட்சியம் வெல்லுவது நிச்சயம், வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், இது எல்லாமே அப்படியே நமக்கு பொருந்தது. நமக்கு அதாவது இந்த இந்த போர்ஜரியை தடுத்த நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ற நமக்கு பொருந்தது. ஸோ உண்மையிலேயே எப்பொழுதுமே நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் தான். ஸோ உஷாரா மக்கள் நீங்க இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு இதுக்கு உண்டான ஸ்டெப்பு எடுக்க விருப்பம் உள்ளவங்க எடுங்க, எடுக்காதவங்க பிம்பிளிக்கு பில்லாப்பி அப்படின்ட்டு அந்த ஒரு காமெடி வருமே, அந்த மாதிரி ஆயிரப்போகுது. ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம், கடைசியில பிம்பிளிக்கு பில்லாப்பின்னு விளம்பரம் ஒரு பழைய படத்துல அந்த பாண்டியராஜன் படத்துல ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிரப்போகுது. மக்களே கவனமா இருந்துக்கோங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு வாய்ப்புல நான் மீண்டும் பேசுறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.